மா கச்சத்வம் இதி ஸ்ததோ கிரிஷ போ மையேவ வாசம் குரு. வேற எங்கேயும் போகாத. மா கச்சத்வம், நீ வேற எங்கேயும் போக வேண்டாம். துவம் மா கச்ச, நீ வேற எங்கேயும் போக வேண்டாம். கிரிஷபோ, மலைகளுக்கு அதிபதியாக இருப்பவனே, இதி ஸ்ததோ மையேவ வாசம் குரு, என்னிடத்திலேயே நீ வாசம் செய். ஏன்னா உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்கிட்ட இருக்கு, நான் சொல்கிறேன்னர். சுவாமின் ஆதி கிராத, நீ யாருன்னு கேட்டால் நீ தானே அன்னைக்கு வேடனா வந்தவன், நீ வேடுவனாக வந்தவன் இல்லையா, வேட்டையாடக்கூடியவனாக வந்தவன் இல்லையா? கிராதன்னா வேட்டையாடக்கூடியவன். ஆதி கிராத, அதுக்கப்புறம்தான் மனிதர்கள்லாம் வேட்டையாட ஆரம்பித்தார்கள். எல்லாத்துலேயும் ஆதி நீதான். ஆதி கிராதனாக வந்தவனே, மாமக மனக காந்தார சீமந்தரே வர்த்தந்தே பகுஷோ மிருக மத ஜுஷ மாத்சரிய மோகாயதஸ்தான் ஹத்வா மிருகயா வினோத ருச்சிதா லாபம் ச சம்பிராப்யசி. நீ கவலைப்படாத, எங்கே போய் வேட்டையாடுறதுன்னு பார்த்துட்டு இருக்கியா? நீ தான் ஆதி கிராத்தனாச்சே. உனக்கு நான் ஒரு இடம் சொல்லட்டுமா? மாமக மனக காந்தார, என்னுடைய மனசுங்கிற காடு இருக்கா இல்லையா, அந்த காட்டில் முழுக்க காந்தார சீமந்தரே, அந்த காட்டில் எல்லையில் உள்ளுக்குள்ளே எல்லா இடத்துலையும் அதில் ஃபுல்லாக என்ன இருக்குன்னு கேட்டால் பகுஷோ மிருக வர்த்தந்தே, நிறைய மிருகங்கள் அங்கே அப்படியே திரிஞ்சுன்னு இருக்கு. வர்த்தந்தே எல்லாம் சுற்றி சுற்றி வருது. தேர் ஆல் ரோமிங் தேர். பகுஷோ மிருக, நிறைய மிருகங்கள் அங்கே திரிந்து கொண்டிருக்கின்றன. சாதாரண மிருகங்கள் இல்லை. மத ஜுஷ மாத்சரிய மோகாயத, மதம், மாச்சரியம், மோகம், லோபம், காமம், குரோதம், இதெல்லாம் இருக்கா இல்லையா? இந்த மிருகங்கள், இந்த புலி, சிங்கம், கரடி, நரி, இதெல்லாம் என்னுடைய மனசுங்கிற காட்டில் அப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு. நீ கவலைப்படாமல் இவற்றையெல்லாம் வேட்டையாடி கொன்று விடலாம். மாத்சரிய மோகாதயஸ்த தான் ஹத்வா, இதையெல்லாம் நீ கொன்று விடலாம், இதையெல்லாம் நீ அழித்து விடலாம். என்ன உனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். மிருகயா வினோத ருச்சிதா, நீ சாதாரணமாக காடுன்னு நினச்சா ஏதோ புலி சிங்கம் இருக்கும்னு நினச்சியா? இதெல்லாம் கொஞ்சம் வினோதமான மிருகங்கள். என் மனசு காட்டில் இருக்கக்கூடிய மிருகங்கள்லாம் கொஞ்சம் வினோதமான மிருகங்கள். அதனால் வழக்கமாக நீ வேட்டையாடுறதை விட இங்கே வேட்டையாடும் போது உனக்கே அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஒரு வினோத ருச்சியை அது தரும். அதனால் இந்த மிருகங்களை வேட்டையாடி மிருகயா வினோத ருச்சிதா லாபம் ச சம்பிராப்யசி, உனக்கு லாபமும் கிடைக்கும். ஏன்னா வேட்டைக்காரருக்கு வேட்டையாடினா அதனால் லாபம். அது மாத்திரமில்லை, இது கொஞ்சம் வித்தியாசமான மிருகங்களா இல்லையா, இதையெல்லாம் வேட்டையாடி என்னுடைய மனதை தூய்மைப்படுத்தி விடு, என் மனசு உனக்கு கிடைக்குமே, அது உனக்கு கிடைக்கக்கூடிய லாபம். அப்போ என்னுடைய மனக்காட்டில் இருக்கிற இந்த மிருகங்களையெல்லாம் வேட்டையாடி விடு. ஆதி கிராதன்னு கூப்பிட்டார். அர்ஜுனனுக்காக சிவப்பரம்பொருள் கிராத வேஷத்தில் வந்தார்னு ஒரு கதை உண்டு. கிராத்தன்னா வேட்டையாடக்கூடியவன். வனவாசம் போனார்கள் பாண்டவர்கள். அப்போ வியாசர் அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தார். அப்பா, நீங்கள் காட்டில் இருந்தாகணும், you cannot avoid it. Avoid பண்ண முடியாதுன்னு சொன்னால் அந்த காலகட்டத்தை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினா என்ன? அத்தனை நேரம் அங்கே தான் இருந்தாகணும், காட்டில் தான் இருந்தாகணும். அதனால் என்ன பண்ணுங்கள், உங்களில் யாருக்கு முடியுமோ அவர்கள் இறைவனை வழிபட்டு அந்த 12 வருஷத்தில் எவ்வளவு நாள் நீங்கள் இறைவனை வழிபட்டு கடுமையான தவம் புரிந்து பகவான்கிட்டேந்து நல்ல பெரிய பெரிய அஸ்திரங்களை எல்லாம் வாங்கி கொள்ளுங்கள். திவ்ய அஸ்திரங்களை வாங்கி கொள்வதற்கு இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். A positive way of looking at it. நம்ம சாஸ்திரங்களும் புராணங்களும் கதை சொல்கின்றனங்கிறது ஒரு பக்கம், இந்த கதைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹியூமன் அப்ரோச். 12 வருஷம் காட்டில் தான் இருந்தாகணும். 13வது வருஷத்தை கூட இப்போதைக்கு விட்டுருவோம் கணக்கில், ஏன்னா அது அந்ஞாதவாசம். அப்போ போய் யார்கிட்டையும் தபஸ்லாம் பண்ணி வெளியில் எக்ஸ்போஸ் ஆக முடியாது. முதல் 12 வருஷம் காட்டில் தான் இருந்தாகணும் அப்படின்னா யூஸ் it for advantage. இங்கே தான் இருந்தாகணும், ஐயோ காட்டுக்கு வந்துட்டுமே காட்டுக்கு வந்துட்டுமே காட்டில் இருக்க வேண்டியிருக்கே அப்படின்னு நினச்சி காலத்தை வீணாக கழிப்பதை விட அந்த நேரத்தை பயன்படுத்துவதற்கு செலவழியுங்கள். அப்போ தான் அர்ஜுனன் சரி நான் சிவப்பரம்பொருளை வழிபட்டு தபஸ் பண்ணி திவ்ய அஸ்திரங்களை பெறுகிறேன் அப்படின்னு புறப்பட்டு போனான். அப்படி புறப்பட்டு போய் தபஸ் பண்ணினான். சிவபெருமானையே நினைத்து தவம் செய்து கொண்டிருந்தான். சிவபெருமான் வரணும் வரணும்னு பார்த்துட்டு இருந்தான். எதிரில் ஒரு வேடன் வந்தார்.
அந்த வேடன் வர சமயத்தில் கரெக்டாக இவன் கண்ணு முன்னால் ஒரு காட்டு பன்றியும் வந்தது, ஒரு வராகம் வந்தது. வராகத்து மேலே இவன் ஒரு அம்பை போட்டான். அந்த வேடனும் ஒரு அம்பை போட்டார். அந்த காட்டு பன்றி சுருண்டு கீழே விழுந்தது. எந்த அம்புனால சுருண்டு விழுந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியல. அம்பு ரெண்டும் அந்த பக்கம் போய் விழுந்துருது. இந்த காட்டு பன்றி மேலே அம்பு போடுறதுங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம். நீங்கள் எல்லா கதையிலையும் எந்த கதையாக இருந்தாலும் சரி, காட்டுப்பன்றி மேலே அம்பு போட்டதாக தான் வரும். அப்படின்னா there is something behind it. அது வெறும் கதை இல்லை, கோஇன்சிடென்டலாக வந்த விஷயம் இல்லை. கண்ணப்ப நாயனார் கதையில் கூட காட்டுப்பன்றி மேலே தான் அம்பு போட்டார்னு வரும். எந்த கதையாக இருந்தாலும் அப்படி வரும். அதுக்கு பல காரணங்கள் உண்டு. ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா, காட்டுப்பன்றி மேலே அம்பு போடுறதுக்கு ரொம்ப ஸ்கில் இருந்தால் தான் முடியும், இல்லைன்னா போட முடியாது. A novice cannot do that. ஏன்னா அந்த காட்டுப்பன்றியோட உடம்புல இருக்கிற அந்த முழு முள்ளாக இருக்கக்கூடிய அதனுடைய ரோமத்து மேலே இருக்கிற அந்த முள்ளு முள்ளில் போய் இந்த அம்பு நின்றுதுன்னா முள்ளுக்கு நடுவில் போய் வெறுமனை நிற்கலாம். அது பியர்ஸே பண்ணாது, அந்த ஸ்கின்னை போய் தொடவே தொடாது, வெறுமனை அப்படி நின்றுடும். ஆனால் அது என்ன ஆகிடும், இல்லை லேசாக போய் அப்படி ஸ்கின்னை லேசாக ஒரு சின்ன கிழி கிழிக்கும், மொத்தமாக உள்ளே போகாது. இப்போ மொத்தமாக உள்ளே போச்சுன்னா அது அங்கேயே கீழே விழும். லேசாக தொட்டுதுன்னா அந்த மிருகம் இன்ஸ்டிகேட் ஆகிடும், அதுக்கு ஆத்திரம் வரும், அது இன்னும் கொஞ்சம் இப்படி அப்படின்னு ஓடும், அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். அப்போது நல்ல தனக்கு அந்த திறமை உண்டு, தன்னால் முடியும் அப்படின்னு தெரிகிற கான்ஃபிடென்ஸ் இருந்தால் மட்டும்தான் அது மேலே போடணுமே தவிர நோவிஸாக இருக்கக்கூடியவர்கள் போடக்கூடாது. புத்தம் புதுசாக வேட்டைக்கு போகக்கூடியவர்கள் அது மேலே போடக்கூடாது, விட்டுடணும். காட்டுப்பன்றியை வேட்டையாடக்கூடாது. நீங்கள் சில விஷயங்கள்லாம் முதல்ல கற்றுக்கிறதுக்குன்னு சிலதெல்லாம் இருக்கும், அதுக்கப்புறம் தான் போகலாம். அந்த சமையல்லையே சொல்லுவார்கள், அந்த காலத்தில் கல்யாண வீடுகளில் சமையலுக்கு போகும்போது நீங்கள் பழங்காலத்தில் குழந்தைகள் அப்போல்லாம் ஒரு முறை இருந்தது இல்லையா, குழந்தைகள் சரியாக படிக்கலைன்னா நீ சமையக்காரனாக தான் போகிற அப்படிம்பார்கள். இப்போ அதுவே ஒரு படிப்பாக இருக்குங்கிறதெல்லாம் வேறு விஷயம். அப்போ அப்படித்தான் சொல்லுவார்கள். அப்படி சொல்லும்போது இந்த சமையலுக்கு போகும்போது முதல்ல கற்றுக்கிறது என்னன்னா பீன்ஸ் நறுக்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து பீன்ஸ். ஏன்னா அதில் வந்து சைஸ் எல்லாம் பார்த்தெல்லாம் நறுக்க வேண்டாம், அது கொஞ்சம் ஏறத்தாழ இருந்தாலும் பெருசாக பிரச்சனை வராது. மற்ற காய்கறிகளை கொடுத்தா அது சைஸ் எல்லாம் சரியாக வரலன்னா கல்யாண பந்தியில் போய் பரிமாறினா அங்கே வந்தவர்கள், சாப்பிட வந்தவர்கள் அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுவார்கள். ஆனால் பீன்ஸுக்கு அவ்வளோ கம்ப்ளைண்ட் வராது. இதில் மேக்ஸிமம் எங்கே ரைஸ் ஆக முடியும்னா ஜாங்கிரி ஜிலேபி சுற்றுறது, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்போ நோவிஸ்கிட்ட அதை கொடுக்க மாட்டார்கள். எல்லா தொழில்லையுமே ஒரு நோவிஸ்கிட்ட சில விஷயங்களை கொடுக்கக்கூடாது. வேட்டைக்கு போகக்கூடியவர்கள் a novice cannot handle a wild boar. இது வழக்கம். இப்போ இங்கே போயிருக்கிற அர்ஜுனன் தன்னுடைய அம்பு குறிபார்த்து எய்யக்கூடிய தன்னுடைய திறமையின் மீது நம்பிக்கை வைத்து போட்டுட்டான். அவனுக்கு வேட்டை தெரியாது, அவனுக்கு அம்பு தெரியுமே தவிர அவனுக்கு வேட்டை தெரியாது. ஒரு மிருகத்து மேலே எப்படி அம்பு போடணுங்கிறது அவனுக்கு தெரியாது. அவன் துரோணாச்சாரியார்கிட்டையும் கிருப்பாச்சாரியார்கிட்டையும் என்ன கற்றுக்கொண்டான், எந்த வேட்டையை எந்த அம்பு எய்வதை கற்றுக்கொண்டான். ஒரு டார்கெட் இருந்தால் அந்த டார்கெட்டை பார்த்து கரெக்டாக போடலாம்ங்கிறத கற்றுக்கொண்டானே தவிர காட்டில் போய் விலங்கை எப்படி வேட்டையாட வேண்டும்னு அவனுக்கு தெரியாது. இப்போ இவன் போட்டுட்டான், அந்த கிராதனும் போட்டார். கிராதன் போட்டோடனே இவன் என்ன பண்ணான், நான் போட்டதில் தான் அது சுருண்டு விழுந்தது, ஸோ இது என்னுடைய ப்ராப்பர்ட்டின்னு கிளைம் பண்ணான். அந்த கிராதன் சொன்னார், நான் போட்டதில் தான் விழுந்தது, it is my property. இப்போ ரெண்டு பேரும் எங்கே வேட்டையாடினதில் வர ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டார்கள். அப்படி சண்டை போட்டபோது கையில் இருக்கக்கூடிய அம்புகளை வைத்து கொண்டு அவர் மீது இவன் அம்பெய்ய, இவன் மீது அவர் அம்பெய்ய, கடைசியில் கையில் இருக்கிற அம்புகளெல்லாம் எக்ஸாஸ்ட் ஆகி ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் ஒரு மல்யுத்தம் மாதிரி கட்டி பிடித்து உருண்டார்கள். அப்போ ரியலைஸ் பண்ணா அர்ஜுனன், இது யாரோ சாதாரண மனுஷன் இல்லை, ஏதோ ஒரு கிராதன் இல்லை, வேட்டைக்கு வந்திருக்கக்கூடிய யாரோ ஒருத்தன் இல்லை, அதனால் என்னமோ தெரியல, this must be some ஏதோ ஒரு, அவன் என்ன நினச்சிட்டான்னா எவனோ அசுரன் வந்திருக்கான் போல இருக்குது, இல்லை காட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வேண்டாத ஒரு சம்திங் டெவிலிஷ் அப்படின்னு நினச்சி, சரி நான் சிவபெருமானை வழிபடுகிறேன், அப்போத்தான் என்னால் இவங்கிட்ட சண்டை போட முடியும்னு சண்டை போட்டுக்கொண்டே கிடுகிடுன்னு அந்த பக்கம் போய் மண்ணில் ஒரு சிவலிங்கத்தை பிடிச்சி வேகமாக ஒரு சிவலிங்கத்தை இப்படி மண்ணில் பிடிச்சி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற 2-3 பூவை எடுத்து அப்படி அந்த சிவலிங்கத்து மேலே பூவை போட்டு, எனக்கு நல்ல பலத்தை கொடு, இவன் யாரோ தெரியவில்லை, நான் இவனிடத்தில் சண்டை போட வேண்டும், பலத்தை கொடு அப்படின்னு அந்த பூவை போட்டான். இதெல்லாம் நடக்கிறது அதே சந்தர்ப்பத்தில் அவன் அங்கே இருக்கான், வந்து அவன்கிட்டேருந்து கொஞ்சம் ஓடி வந்து இதை பண்ணான். இவன் போட்ட பூ நேராக போய் அந்த கிராதன் தலையில் உக்காந்தது. அப்போ தான் ரியலைஸ் பண்ணா, ஆஹா, கிராதனாக வந்திருப்பது, என்னை பரிசோதிப்பதற்காக வந்திருப்பது சாக்ஷாத் சிவப்பரம்பொருள்னு. அதுக்கப்புறம் சிவபெருமான் அவனுக்கு பாசுபதாஸ்திரத்தை கொடுத்தார்னு கணக்கு. அந்த பாசுபதாஸ்திரத்தை குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அவன் பயன்படுத்தினான். ஆதி கிராதனாக வந்தவனே. கிராதர்கள் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, வேட்டையாடக்கூடியவர்கள்னு ஒரு பொருள். கிராத அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கே மலைப்பகுதியில் வாழக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. இப்பவும் கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணும்போது கிராடியா அப்படின்னெல்லாம் சில பகுதிகள் இமயமலை சாரல்ல உண்டு. அந்த காலத்தில் டாலமிலாம் இந்த நாட்டுக்கு வந்தபோது they have recorded கிராடியா அப்படின்னு ஒரு பகுதியை ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறார்கள். பெரிப்ளஸில் கிராடை அப்படிங்கிற பெயரில் இருக்குது. மலைப்பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் கிராதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள், நிஷாதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். மகாபாரதத்திலேயே ஒரு பக்கம் அர்ஜுனன் இந்த மாதிரி கிராதர்கிட்ட சண்டை போட்டான் அப்படின்னா, இன்னொரு பக்கத்தில் பீமன் இந்த கிராத இனத்தைச் சேர்ந்த ஹிடும்பியை சந்தித்து ஹிடும்பியின் வழியாக கடோத்கஜன் என்கிற மகனையும் பெற்றான். அப்போ அந்த மலைவாசிகளுக்கு, மலைப்பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் கிராதர்கள்னு பேர். ஆதி கிராதனா மலையில் இருக்கக்கூடியவரேன்னு ஒரு அர்த்தம் உண்டு. வேட்டையாடக்கூடியவரே. நீ எதை வேட்டையாடணும் தெரியுமா? மலையில் இருக்கக்கூடிய அந்த மிருகங்கள் இல்லை, என் மனசில் வந்து உக்காந்துட்டு இருக்கு பாரு புலி சிங்கம் எல்லாம். இந்த புலி சிங்கத்தெல்லாம் வேட்டையாடினேன்னா உனக்கும் அம்யூசிங்காக இருக்கும். அந்த புலி சிங்கம் மாதிரி இல்லை இந்த புலி சிங்கம்லாம். இதுக்கெல்லாம் மோகம்னு பேர், லோபம்னு பேர், மாச்சரியம்னு பேர், மதம்னு பேர். இந்த வித்தியாசமான விலங்குகளை நீ வந்து வேட்டையாடி என்னுடைய இந்த மனக்காட்டை சரி செய்ய வேண்டும். இந்த மனசுங்கிறது காடு. முன்னால் பார்த்த மாதிரி இல்லையா, குப்பை கூளம்னு, இது காடு. இந்த காட்டில் வேண்டாத விஷயங்களை எல்லாம் எடுத்தாதான் இந்த காட்டை நல்ல நிலமாக மாற்ற முடியும். காட்டை திருத்தி நல்ல நிலமாக ஆக்குவது, நாடாக்குவதுன்னு சொல்வார்களா இல்லையா? காட்டை திருத்தி நாடாக்குவது. அங்கே போய் மரத்தெல்லாம் வெட்டணும்னு அவசியம் இல்லை. இங்கே வேண்டாத குப்பை இருக்கே அந்த காடு. காட்டு வெளிதனிலே அம்மா நின்றன் காவலுற வேண்டும்னு கேட்டார் பாரதியார். 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும், நல்ல முத்துச்சுடர் போல் நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அந்த காட்டு வெளிதனிலே அம்மா நின்றன் காவலுற வேண்டும், காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். என்னுடைய காட்டு வெளி, அந்த காட்டு வெளி எங்கே இருக்குது? என்னுடைய மனசுக்குள்ளே இருக்கிற காடு இருக்கே, அந்த காட்டில் அந்த காட்டை சீர் செய்து அதை சமதரையாக்கி அதை நல்ல வெளியாக்கி நீ உன்னுடைய அருளை தர வேண்டும். பாரதியாரே இன்னொரு இடத்துல பாடினார். அப்படியே காட்டு வழியில் போனார். அப்படி காட்டு வழியில் போகிறச்சே ஒரு சின்ன நெருப்பு துண்டு அங்கே கிடந்தது. சின்ன நெருப்பு துண்டு.
அந்த சின்ன நெருப்பு துண்டை, அடடா சின்ன நெருப்பு துண்டு இங்கே வேஸ்ட்டாக இருக்கே, இதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சா என்னைக்கான பிரயோஜனமாக இருக்கும். எங்கே பத்திரப்படுத்துறதுன்னு பார்த்தார். பக்கத்தில் ஒரு மரம், அந்த மரத்தில் ஒரு பொந்து இருந்தது. அந்த சின்ன நெருப்பு துண்டை எடுத்தார், அந்த பொந்துக்குள்ளே வச்சுட்டார். வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போக வேண்டிய வேலை இருந்தது, போயிட்டார். போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரும்போது அதே வழியாக தானே வரணும். அந்த வழியில் வந்து பார்த்தா காட்டையே காணும், மொத்தமாக காடு காணும், மிஸ்ஸிங். ஆங்கோர் காட்டிலோர் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு. அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கோர் காட்டிலோர் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு. தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ தத்தரிகிட தத்தரிகிட தித்தோம். சின்ன நெருப்பு பொறின்னு நினச்சேன், அதை எடுத்து பொந்துக்குள்ளே வச்சுட்டேன். அந்த பொந்தோட ஆழம் எனக்கு தெரியாது, சரி பொந்துக்குள்ளே தானே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டேன். ஆனால் அந்த சின்ன நெருப்பு பொறி என்ன பண்ணிடுது தெரியுமா? மொத்த காட்டையும் அழித்து விட்டது. அந்த ஒரு மரம் மாத்திரமில்லை, மொத்தமாக காடே அழிந்து போச்சு. அப்போ தான் புரிஞ்சுது, சின்ன நெருப்பு பொறி, நெருப்பு பொறியில் சீனியர் ஜூனியர், நெருப்பு பொறியில் சின்னது பெருசுன்னு உண்டா? நெருப்பு பொறி நெருப்பு பொறி தான். தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ? என்ன அர்த்தம்? நான் கொஞ்சமாக உன்னை தூக்கி இங்கே வச்சுட்டேன். பொந்து எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. காம்பீரியம்னாரே, காம்பீரியம் அகழி. மனசு கோட்டைன்னு இருந்தால் மனசை சுற்றி இருக்கிற அகழி ஆழமானது. மனசு காடுன்னு இருந்தால் அந்த மனசில் இருக்கிற பொந்து ஆழமானது. நீங்கள் அந்தந்த விஷயத்துக்கு தகுந்த மாதிரி தானே இது இருக்கும். கோட்டையாக இருந்தால் அது அகழி, காம்பீரியமாக இருக்கிற அகழி, ஆழமே காண முடியாத அகழி. ஆனால் இந்த வனத்தில் இருக்கிற ஒரு மரம், அந்த மரத்தில் இருக்கிற ஒரு பொந்து, அந்த பொந்து எங்கே இருக்க ஆழம்னே தெரியாது. கையை விட்டால் ரொம்ப தூரம் போயின்னு இருக்கு. சரி பத்திரமா இருக்கட்டும், இங்கே அந்த நெருப்பு பொறி வச்சாச்சு. அந்த நெருப்பு பொறி சின்ன சித்து தான்ப்பா. நீ சத், நீ பரமன். ஆனால் இந்த சின்ன சித்து இருக்கே, அந்த சித்தை அந்த பொந்துக்குள்ளே தான் வச்சேன். பொந்துக்குள்ளே வச்சுட்டு சரி அது பாட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். அது என்ன பண்ணிடுது தெரியுமா? மொத்த காட்டையும் அழித்து விட்டது. அப்போ தான் புரிஞ்சுது, இந்த சித்தும் அந்த சத்தும் தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. இது ரெண்டும் ஒன்று தான். அப்போ தான் புரிஞ்சுது, உன்னை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, அந்த காடு மொத்தமாக அழிந்து போய்விடும். அந்த காட்டை திருத்தி நாடாக்கி விடலாம். கிராதனே வந்து இந்த காட்டில் இருக்கிற விலங்குகளை எல்லாம் வேட்டையாடி விடு.
இந்த காட்டை, மனசில் இருக்கிற காட்டு, வெளியில் இருக்கிற காடை பற்றி கவலையே இல்லை, அந்த காட்டை ஒன்றும் பண்ண வேண்டாம். நாம் என்ன புரிஞ்சுட்டோன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிற காட்டை அழிக்கணுங்கிறதுக்கு போக வெளியில் இருக்கிற காட்டெல்லாம் அழித்து ஈக்காலஜியை மொத்தமாக என்னமோ இல்லாமல் பண்ணி வச்சுட்டோம். ஆனால் அங்கே காட்டை அழிக்க சொல்லலை, இங்கே இருக்கிற காட்டை தான் அழிக்க சொன்னார்கள். இங்கே இருக்கக்கூடிய காட்டை அழித்தால் இந்த காடு இருக்கிற இடத்தில் அந்த பகவான் வந்து வாசம் செய்வார். சரி, இந்த மனசு காடு, இந்த மனசு வேற என்னவாக இருக்கும்? மனசை என்னவாகவெல்லாம் பார்க்கலாம்ங்கிறது தான் ஆச்சாரியர் இங்கே காட்டக்கூடியது. இந்த மனசை எப்படியெல்லாம் பக்குவப்படுத்தலாம். அவர் அத்வைத ஆச்சாரியர் தான், ஆனால் ஷண்மதங்களை ஸ்தாபிதம் செய்தவர் அவர்தான். சரி, ஷண்மத ஸ்தாபனாச்சாரிய அப்படின்னு சொல்கிறோமே, என்னத்துக்காக? முதல் நாள் ஒரு கேள்வி கேட்டோம். அந்த கேள்வியை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டு பார்க்கலாம். அத்வைதாச்சாரியராக இருக்கக்கூடியவர் என்னத்துக்காக இத்தனை தெய்வ திருமேனிகளை பாடினார்? ஜீவனும் பரமனும் தனித்தனி இல்லை, ரெண்டு இல்லை, துவைத்தம் இல்லை, ரெண்டும் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த பரமன்லேயே இத்தனை வெரைட்டியா? இது ரெண்டுமே வெவ்வேறு இல்லைன்னு சொல்லக்கூடியவர் ஏன் பரமனில் இவ்வளோ வெரைட்டியை கொண்டு வந்தார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அவர் அந்த வெரைட்டியை கொண்டு வந்ததுக்கு காரணம் ஹியூமன் மைண்ட் வாண்ட்ஸ் வெரைட்டிங்கிறது தான். Human mind always wants variety. அவருக்கு நன்றாக தெரியும், ஒரே ஒரு வடிவத்தை வச்சு எல்லாரும் இந்த வடிவத்தை வழிபடுங்கள்னா அதெல்லாம் கிடையாது, எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு யாராவது ரெண்டு பேர் முரண்டி நிற்பார்கள். அப்போ அவரவர்களுக்கு என்ன வடிவம் பிடிக்குமோ இதிலேருந்து போனால் இந்த ஸ்டேஜை கிராஸ் பண்ணும்போது எல்லா வடிவமும் ஒன்று தான் அப்படிங்கிறது புரியும். ஆனால் சராசரியாக குழந்த லெவலில் இருக்கும்போது இந்த வடிவங்கள், இந்த பிடிமானம் இல்லைன்னா கண்ணால் பார்க்கறத தான் நம்பக்கூடிய மனித உலகம். இந்த மனுஷ மனசுக்கு, மனுஷ இயல்புக்கு என்ன, ஏதாவது ஒன்று பார்த்தா தான் நம்புவோம். தொட்டு பார்த்தா நம்புவேன், கண்ணால் பார்த்தா நம்புவேன், மோந்து பார்த்தா நம்புவேன் அப்படின்னா டேஞ்சிபிள் அப்படின்னு கேட்கக்கூடிய உலகம். எதுவும் மெட்டீரியலாக இருந்தால், மேட்டராக இருந்தால் தான் இது புரிஞ்சுக்கும். அப்போ மெட்டீரியலாக மேட்டராக இருக்கக்கூடிய சில வடிவங்கள். இந்த வடிவங்கள் ஒருவருக்கு பெண் வடிவம்தான் பிடித்திருக்கிறதா அம்பாள், ஒருவருக்கு இளமையான குழந்தை வடிவம் பிடித்திருக்கிறதா குமாரக்கடவுள், ஒருத்தருக்கு கொஞ்சம் அந்த வடிவமே ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய விகடத்தனமாக இருக்கக்கூடிய வடிவம்னா கணபதி, ஒளியாக இருக்கக்கூடிய வடிவம் சௌரம்.
அந்த சூரியன்தான், அந்த ஒளி வடிவம். அப்போ ஒவ்வொருத்தருக்கு எப்படி பிடித்திருக்கிறதோ, ஒவ்வொருத்தரால் எந்த பாதையில் போக முடியுமோ பாதைகள் போட்டு கொடுத்தார். அல்டிமேட் டெஸ்டினேஷன் 6 பாதைகளும் அங்கே தான் போய் நிற்க போகிறது. ஆனால் அவரவர்கள் போகக்கூடிய பாதை கல்லில் முள்ளில் போக வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக பாதைகளை போட்டு கொடுத்தார். அதே மாதிரி இந்த மனசு எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் இந்த மனசை நாம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரே மனசை பலவிதமாக பாடி காட்டுகிறார். ஏன் இத்தனை விதமாக சொல்கிறார்னா, இந்த மனசை காடுன்னு வச்சுண்டா அந்த காட்டில் வந்து வேட்டையாடு, இந்த மனசை கோட்டைன்னு சொன்னால் அந்த கோட்டையை நான் பக்குவப்படுத்தி வைக்கிறேன், அதிலே வந்து நீ வாசம் செய். எப்படியா இருந்தாலும் இந்த மனம் உன்னுடையதாக இருக்க வேண்டும். The ultimate என்னன்னா மனோநாசம், மனோநாசம்னு சொல்கிறோமே, மனத்தை அழித்து விட வேண்டும்னா ரப்பரை வச்சு அழிக்க முடியுமா? இல்லை ஸ்லேட்டில் எழுதிட்டோன்னு கையை வச்சு அழிக்க முடியுமா? தண்ணீரை ஊற்றி அழிக்க முடியுமா? இந்த மனசை கொண்டு போய் பகவான்கிட்ட போட்டுட்டா அந்த மனம் நாசம் அடைந்து விடும். அவருடைய காலடியில் போட்டாச்சுன்னு சொன்னால் it merges with him. அதுக்கப்புறம் இதில் தனித்தனியான சிந்தனைகள் எண்ணங்கள் இருக்காது. அதுக்காகத்தான் இந்த மனசை பலவிதமாக உபமானம் காட்டி பாடுகிறார்.